Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தேன், உண்மையாய் வெட்கம் அடையேன். உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தேன், உண்மையாய் வெட்கம் அடையேன். வளர்ந்து கனி தரும் வாழ்வை விரும்பி வரம் வேண்டுகிறேன். தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. ஆண்டவரே, உங்களுடைய பாதத்தில் இந்த அதிகாலை பொழுதுல நாங்கள் வரும்போதெல்லாம், உங்களுடைய பாதத்தை பற்றி கொள்ளும் போதெல்லாம், ஆண்டவரே உங்களோடு கூட நாங்கள் மனம் விட்டு பேசும் போதெல்லாம், உங்களுடைய சத்தத்தை வேத வசனங்களின் அடிப்படையிலே தியானிக்கும் போதெல்லாம் எங்களுக்குள் ஒரு பெரிய நிம்மதியை தருகிறீர், சமாதானத்தை தருகிறீர். ஆண்டவரே, இந்த சமாதானத்தை பெற்று அறியாத ஆண்டவரே புறஜாதிகள், தேவனை அறியாதவர்களும் உங்களுடைய அன்புக்குள் வர கிருபை தருவீராக. இந்த நேரத்தை ஆசீர்வதியும், எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு தீவிரம், பொறுமை, தாமதம். எதற்கு தீவிரம் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19 முதல் 24 வசனங்கள் சொல்லுகிறது. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கேட்கிறதற்கு தீவிரமாய். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதிலே நாம் தீவிரம் அடைய வேண்டும். சுவிசேஷத்தை ஒருவனுக்கு சொல்லாவிட்டா அந்த ஒரு மனிதன் தேவனுக்குள்ள வர முடியாது. இயேசு கிறிஸ்துவே உலக இரட்சகர். இயேசு கிறிஸ்து நமது பாவங்களையெல்லாம் தன் மீது சுமந்து கொண்டு பாவத்திற்கு பரிகாரியாய் மரித்தார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நித்திய ஜீவன் என்று ஒன்று உண்டு. இந்த உலகம் அழியக்கூடியது. மறுமைக்காக இந்த உலகத்திலே நாம் தேவனை குறித்த நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஒன்றே பரிகாரம். இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஒன்றே எல்லா நாமங்களிலும் உயர்ந்த நாமம். அவர் ஒருவரே இரட்சகர். இதை நாம் சொல்லாவிட்டா இந்த உலகத்திலே எந்த மனிதரும் ரட்சிப்பு அடைய முடியாது. இந்த சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு தீவிரம் வேண்டும். இந்த சுவிசேஷத்தை பற்றி அறிந்து ஆழங்களிலே கடந்து செல்ல, உன்னதங்களிலே நடக்க நமக்கு கேட்கிறதற்கு தீவிரம் வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பேசுகிறதற்கு பொறுமையாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் தேவனுடைய சமூகத்திலனாலும் சரி, இல்லை மற்றவர்களோடு பழகுகிற சூழ்நிலையிலையும் சரி, பேசுகிறதற்கு தீவிரம் காண்பிக்கிறவங்களை தவிர கேட்கிறதுக்கு தீவிரம் காண்பிப்பது இல்லை. செவி கொடுக்காத செவி யாரிடத்துல தங்கும் என்று வேதம் சொல்லுகிறது? மூடனுக்கு. அந்த மூடனுடைய முகத்துக்கு நீ விலகிப்போ என்று வேதம் சொல்லுகிறது. மூடன் பேசப்படுகிற எல்லா ஞானமுள்ள வார்த்தைகளையும் அவன் உதாசீனப்படுத்துவான். அப்ப அந்த நேரத்துல அவனோடு பேசுவதை விட அவனுடைய ரட்சிப்புக்காக, அவனுடைய செவிட்டு செவி திறக்கப்படுவதற்காக நாம் ஜெபிப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாது. இன்றைக்கு அநேகர் எப்படி உலக பிரகாரமாக தாய் தகப்பனிடத்துலையோ, இல்லை கணவன் தன் மனைவி இடத்துலையோ, மனைவி தன் கணவனிடத்துலையோ கோபப்பட்டு சாதிக்கிறது போல இன்று தேவ சமூகத்தில் கூட கோபம் கொண்டு தேவனை விட்டு தூரம் போய் அதன் மூலம் சாதித்து விடலாம் நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் இருக்க சந்தர்ப்பங்கள் இல்லைன்னு வேதம் சொல்லுது. நாம கோபப்படுறதுனால தேவனுடைய நீதி நம் வாழ்க்கையில வெளிப்பட முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாம் தேவன் மேலையும் மற்றவர் மேலையும் வைக்கிற கோபத்தினால நமது வாழ்க்கையை இடித்து சிதைத்து போடுகிறோம், நமது ஆரோக்கியத்தையும் கெடுத்து கொள்ளுகிறோம். அதுதான் தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆதலால் நீங்க என்ன செய்யணும்? எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு, வசனத்துக்கு ஏன் செவி கொடுக்க முடியல, வசனங்கள் வாசிப்பதற்கு ஏன் விருப்பம் இல்லை என்று சொன்னா, உள்ளத்துல என்ன இருக்கிறது? அழுக்கினால் நிறைந்த சிந்தையும் இருதயமும். அந்த அழுக்கையும் கொடிய துர்க்குணம், அந்த துர்க்குணம் தேவ பிள்ளைகளுக்கு இருக்கலாமா? கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளுக்கு துர்க்குணம் இருக்கக்கூடாது. அந்த துர்க்குணம், அந்த துர்க்கந்தம் வீசுகிற காரியம் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியாத ஒன்று. முடிவிலே அது நம்மையும் அழித்துவிடும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுகிறது, இவைகளை ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்ட வசனம், அந்த நாட்டப்பட்ட வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள், சாந்தமாய் இருதயத்திலே வைத்து 1 30 60 100 பலனளிக்க ஒப்புக்கொடு என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ள வசனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து முந்தி பேசி அந்த வார்த்தைகளை முழுமையாய் கேட்க முடியாதபடி, நமக்கு நாமே தடையாயிராதபடி கர்த்தரிடத்துல நாம் பொறுமையாய் சாந்தமாய் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏசாயா 59 9 முதல் 15 வாசிக்கிறோம். எதற்கு தீவிரம் காட்ட வேண்டும்? முதலாவது பார்த்தோம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்க, பெரியவர்களுடைய வார்த்தைகளை கவனிக்க, ஊழியர்களுடைய இல்லை விசுவாச பிள்ளைகளுடைய நல்ல அனுபவம் பொருந்தின ஆவிக்குரிய அனுபவங்கள் பொருந்தின ஜனங்களுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு, நல்ல ஆலோசனைகளை சொல்லுகிற மனிதர்களுடைய குடும்பத்தினருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தீவிரம் வேண்டும் என்பதை பார்த்தோம். அடுத்ததாக எதற்கு தீவிரம் என்று சொன்னா, விடுதலை அடைவதற்கு தீவிரம் காண்பிக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது ஏசாயா 51:9 முதல் 15, கொஞ்சம் நீ சிந்தித்து பார். நீ தீவிரமாய் விடுதலையாக வேண்டிய நீ இன்றைக்கு அடிமைத்தனத்துல ஏன் இருக்கிற? பயம் என்கிற அடிமைத்தனத்துல. வசனம் சொல்லுகிறது, எழும்பு எழும்பு பெலன் கொள், கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ? மகாழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினதும் மீட்கப்பட்டவர்கள் கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினதும் நீதான் அல்லவோ? இன்றைக்கு நாம் நம்முடைய கடந்த காலத்திலே நாம் தேவனுக்கு பிரியமாய் இருந்த காலங்கள் ஒன்று உண்டு. இல்லை நம்முடைய குடும்பத்தினர் அப்படி இருந்திருக்கலாம். இல்லை நாம் வேதத்துல வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயின் மூலமாக வழி நடத்தப்பட்ட போது அவர்கள் கண்ட அற்புதங்களும் அதிசயங்களும் எத்தனை எத்தனையோ. அப்படி பெரிய காரியங்களை கண்ட தேவ ஜனம் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஆனந்த களிப்போடு கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் பாடி சியோனுக்கு வருவார்கள். பாடி தேவ சந்நிதிக்கு செல்ல வேண்டும், ஆலயத்திற்கு போக வேண்டும், ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். அவர்கள் மேல என்ன இருக்குமா? நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இன்றைக்கு ஆண்டவர் இல்லாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆறுதலையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதங்களையும் உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எவ்வளவு அற்புதங்களை மோசேயோடு இருந்து நீ கண்டிருக்கிறாய், அப்போஸ்தலர்கள் செய்த நன்மைகளை நீ அனைத்து அதிகாரங்களிலே, அப்போஸ்தலர்கள் அதிகார நிருபங்களிலே வாசித்து நீ அதை அறிந்திருக்கிறாய். இத்தனையும் நீ அறிந்து கூட என்று ஆறுதல் இல்லை, சமாதானம் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை என்று சொல்லுவானேன்? வசனம் சொல்லுகிறது, நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவர். யாரோ ஒருத்தருடைய வார்த்தைகளால அவருடைய செயல்களால இன்றைக்கு நாம் தொடங்கின ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஓட்டத்தை அப்படியே விட்டுவிட்டு பின்னிட்டு திரும்புகிறது என்ன? வசனம் சொல்லுகிறது, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாக போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கொப்பான மனுபுத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தின உண்டாக்கினவராகிய உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதுக்கும் நீ யார்? ஒருவேளை இடுக்கண் செய்கிறவன் எழும்பட்டும், அவனுடைய உக்கிரத்துக்கு நித்தம் இடைவிடாமல் பயப்படுகிறது என்ன? அவனுடைய உக்கிரம் எங்கே? வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கு நான் ஆயத்தமாகி உனக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கிறேன். ஆனா நீயோ இந்த ஜனத்தை நோக்கி பார்த்து அவன் இடுக்கண் செய்ய அவனுக்கு வல்லமை இருக்குதுன்னு எழும்பும்போது அவனுடைய கோபத்துக்கு எத்தனை காலங்கள் வரைக்கும் நீ இன்னும் பயந்து கொண்டிருப்பாய், உக்கிரத்துக்கு பயந்து கொண்டு இருப்பாய். கர்த்தரை நோக்கி பார் என்று வசனம் சொல்லுகிறது. 14ஆம் வசனம், சிறைப்பட்டு போனவன் அப்படி அழிந்து விட மாட்டான். எரேமியாவை தூக்கி எடுத்தது போல தேவன் உங்களையும் என்னையும் தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். சிறைச்சாலையிலே அவன் அப்படியே அழிந்து விட மாட்டான், விடுதலை அடைவான், சாக மாட்டான். அவனுடைய அப்பவனுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் தேவனாய கர்த்தர் நானே, நீ அறிந்திருக்கிறல்ல, சமுத்திரத்தையே குலுக்குகிற சேனைகளின் கர்த்தர் நான். அதனால் உனது வாழ்க்கையிலே நான் தீவிரமாய் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடுத்ததாக தீவிரமாக பதில் உண்டு. சில பேர் அருமையாய் ஜெபித்து உபவாசித்து தேவனுடைய சமூகத்தில் பொருத்தனைகள் பிரதிஷ்டைகள் எடுத்து முன்வச்ச கால பின்வையாத படிக்கு பல காலங்கள் நல்லா ஜெபித்து கொண்டே வருவாங்க. அந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா ஒரு சில காரியங்கள் அவர்களை சூழ நடக்கும்போது என்ன செய்யறாங்க, அந்த நம்பிக்கையை இழந்து விட்டு சோர்ந்து சலித்து போன நிலைமையில இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? வசனம் சொல்லுது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். இப்போ சில நேரங்களில் தாய் தகப்பன் என்ன செய்வாங்க, அவங்களுடைய வீட்டில் ஒருவேளை இளைய மகனாக இருக்கலாம், ஒருவேளை படிப்பே தெரியாத முதல் மகனாகவோ மகளாக கூட இருக்கலாம். படிப்பு அறிவு இல்லை, ஏறலை அப்படிங்கிற நிலைமையில குறும்புத்தனம் பண்ணுகிற, எல்லாராலையும் புறக்கணிக்கப்படுகிற ஒரு மகனாகவோ மகளாக கூட தன் பிள்ளைகள் இருக்கலாம். ஆனால் அவர்களை அப்படியே விட்டு விட மாட்டாங்க உண்மையாய் அன்பு செலுத்துகிற தாயும் தகப்பனும். அப்போ அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற நல்வார்த்தை என்ன? நீ இப்படியாக ஒதுக்கி வைத்திருக்கிறாயே அந்த சின்னவன் அந்த சிறியவனை பலத்த ஜாதியாக்குவேன். அது எப்படி ஆக்குவேன்? தீவிரமாய் நடப்பிப்பேன். ஒரே நாள் தான் யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து அடுத்த நாள் பார்வோன் கிட்ட வந்து நிற்கிறார். அடுத்த நாளே அதிகாரியாய் மாறுகிறார். இதெல்லாம் எப்படி ஆகும்? கர்த்தரால் ஆகும். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். ஆதியாகமம் 19 முதல் 22 வசனங்கள்ல கூட வாசிக்கும் போது தீவிரமாய் செயல்படு.
நான் உன்னை எச்சரிப்பு கொடுக்கிறேன். இந்த இடத்தை விட்டு எவ்வளவு சீக்கிரம் நீ வெளியேற முடியுமோ, உன் குடும்பம் வெளியேற முடியுமோ, நீ வெளியேறி விடு. உன் நண்பர்களை உதறி விட்டு நீ வெளியேறு. யோசேப்பை போல வஸ்திரத்தை உதறி விட்டு யோசேப்பு தன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள ஓடினார். அந்த மாதிரி நீ வெட்டி விட்டு விட்டு அப்படியே நீ வெளியேறு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. வசனம் பார்க்கும்போது சோதோம் கொமோராவை அழிக்க தூதர்களை அனுப்பின போது அவர்களுக்கு நல்ல காரியம் இரக்கம் செய்தான் லோத்து. அதிநிமித்தமாக அந்த சோதோம் கொமோராவின் பாவங்கள் இந்த தூதர்களை அழித்து விடக்கூடாது, நீங்க ரோட்டில் இருக்க வேண்டாம், எங்க வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி சாப்பிட ஆகாரம் கொடுத்து அவர்களுக்கு உறங்குவதற்கு இடம் கொடுத்து காப்பாற்றின அந்த நல்ல பரந்த உள்ளம் கொண்ட அந்த லோத்து அவனது குடும்பத்தை தேவன் காப்பாற்ற சித்தமாய் நீ அவர்கள் நீ உன்னுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இருக்கிறாங்க அவர்கள் எல்லாரும் இந்த இடத்தை விட்டு எடுத்துக்கொண்டு இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது பின்பு 12ஆம் வசனம், அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்? மருமகனாவது குமாரராவது குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போ, இந்த ஸ்தலத்தை அழிக்க போகிறோம். இவர்கள் செய்கிற பாவங்கள் கர்த்தர் சமூகத்தில் எட்டிக்கொண்டே இருக்கிறது, இவர்களை அழிக்க கர்த்தர் என்னை அனுப்பினார். இன்னைக்கு ஒன்று தெரிந்து கொள்ளணும், நம்முடைய தேசமானாலும் உலக நாடுகளானாலும் குடும்பமே ஆனாலும் இன்னைக்கு அநேகர் தேவ கோபத்திற்கு ஏதுவான பாவத்தை செய்கிறாங்க. கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் கூக்குரல் இடுகிறாங்க. பாவ காரியங்களை செய்து ஒருவரை ஒருவர் அப்படி உற்சாகப்படுத்தி கொண்டு, துர்ஷத்தனத்துக்கு உற்சாகப்படுத்தி கொண்டு கூக்குரல் இடுகிறார்கள். அன்னைக்கு மோசே மலை மேலே ஏறி தேவனுடைய சமூகத்தில் அந்த கற்பனைகளை பெற்றுக்கொள்ள வந்தபோது கீழே விட்டு விட்டு வந்த பிள்ளைகளை ஆரோனுக்கு வசமாய் ஒப்பு கொடுக்கும் போது அவர்கள் எல்லாரும் ஆரோன் கிட்ட போய் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வத்தை உண்டு பண்ணு, மோசேக்கு என்ன சம்பவித்ததோ தெரியல என்று சொல்லி அந்த சொல்லும்போது ஆரோன் அவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை நமஸ்கரித்த உடனே விபச்சார வேசித்தன பாவங்கள் எல்லாம் சூழ்ந்து கொள்ள அவளை கூக்குரல். அப்ப மோசே சொல்றாரு, என்ன சத்தம்னு எனக்கு புரியல சரியா. ஆண்டவர் சொல்றார், போய் பார், அந்த ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று சொல்லி. அப்போ எங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் நாம் நம்மை கெடுத்து கொள்ளுகிறோமோ, கர்த்தருடைய சத்தத்துக்கு எதிராக செயல்படுகிறோமோ, கர்த்தரை துக்கப்படுத்துகிறோமோ, அப்பெல்லாம் நமக்கு என்ன ஆகும்? அந்த இடத்துல தேவ கோபம் வெளிப்படும், வேதனைகள் உண்டாகும், நஷ்டங்கள் உண்டாகும், கஷ்டங்கள் வரும். அந்த நேரத்துல மனம் திரும்ப வேண்டும். இந்த இடத்துல மனம் திரும்பாதனால ஆண்டவர் சொல்றாரு, லோத்து உன் குடும்பமாக வெளியேறிவிடு என்று சொல்லும்போது மருமக்கள் என்ன நினைக்கிறாங்க, சும்மா அது ஒரு வேடிக்கையாக எடுத்துக்கொள்ளுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, கிழக்கு வெளுக்கும் போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடி எழுந்திருந்து உன் மனைவியும் இங்கே இருக்கிற உன் 2 குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள். தாமதமாகும்போது கர்த்தர் அவன் மேல வச்ச இரக்கத்தினால அவளை எல்லாரையும் கையை பிடித்து பட்டணத்துக்கு வெளியே கொண்டு வந்து காப்பாற்றினாங்களாம். அப்புறமா லோத்துக்கு சொல்றாங்க, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ என்று சொல்லும்போது அவன் ஓடி போகிறான். அவ்வளவு தூரம் போக முடியாது, கிட்ட இருக்க ஊருக்கு போறேன் சரி என்று சொல்லி அவர்களை அந்த லோத்து காப்பாற்றப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தீவிரமாய் செயல்பட்டான் லோத்து. எச்சரிப்பை எடுத்துக்கொண்டு மலைக்கு போகிறேன், செத்தாசாவரம் இருந்தா இருக்கிறேன்னு சொல்லலை. அவ்வளவு தூரம் போக முடியாது, இங்க பக்கத்தில் இருக்க அந்த பட்டணத்துக்கு போகிறேன் என்று இரக்கத்தை பெற்றுக்கொண்டான். தீவிரமாய் செயல்படு. அப்போஸ்தலர் 12 முதல் 16 வசனங்களை கூட நம்ம வாசிக்கும் போது தீவிரமான ஜெபம் வெற்றியை தரும். தீவிரமான ஜெபம். பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு விட்டான் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே நாளைக்கு அவன் தலையும் போயிடக்கூடாது, அவனும் செத்து போயிடக்கூடாது. யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தாலே கொலை செய்ததுனால ஏரோது ராஜா அது பிரியமாய் இருக்கிறதுனால பேதுருவையும் கொலை பண்ணலாம் என்று நினைக்கும் போது அவனை அப்படியே விட்டு விடலை. அவள் என்ன செய்தாங்க, சபையார் என்ன செய்தாங்க, ஊக்கமாய் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார்கள். அப்போ சரியான வேளையில தேவன் தம் தூதர்களை அனுப்பி அவனை பேதுருவை என்ன செய்யறான்னா செய்கிறார், கர்த்தருடைய தூதனை அனுப்பி விடுவிக்கிறார். அப்படி விடுவிக்கும் போது பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் அவர்கள் ஜெபித்து கொண்டே இருந்தாங்க. பேதுரு விடுதலை ஆக்கப்பட்ட மகனாய் அவர்கள் கூடியிருந்த வீட்டினுடைய வாசலை தட்டு மட்டும், அது அவன்தான் என்பதை அறிய மட்டும் ஜெபித்து கொண்டே இருந்தாங்க. அப்ப தீவிரமாய் ஜெபம் பண்ணு, போராடி ஜெபி, உனக்கு வாழ்க்கையில வெற்றி உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இந்த 4 காரியங்கள் என்ன என்று நாம் பார்க்கும்போது, தீவிரமாய் விடுதலை செய்வேன், தீவிரமாக உன்னை விடுதலை செய்வேன், தீவிரமாக இரு, வார்த்தையை கேட்பதற்கு தீவிரமாக இரு, உன் வாழ்விலே அற்புதங்கள் உண்டு, தீவிரமான பதிலை தருவேன், சோர்ந்து போகாதே, தீவிரமாக செயல்படு, வெளியே வந்துவிடு, அந்த இடமா அசைக்கப்பட இருக்கிறது, அழிந்து போக இருக்கிறது, வெளியே வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். தீவிரமாக ஜெபி என்று கர்த்தரை வார்த்தை சொல்லுகிறது. இதை கடைபிடிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட நாங்கள் உங்கள் வார்த்தைகளுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், கீழ்ப்படி அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் பெரிய அற்புதங்களை கண்டு எங்கள் குடும்பங்களிலே சாட்சியாய் விளங்க, திரளான ஜனங்களுக்கு முன்பு சாட்சியாய் விளங்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.